உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் நீங்கள் அடகு வைத்த நகையை சீக்கிரமே மீட்க வேண்டுமா? இந்த ஒன்றை தவறாமல் செய்யுங்கள். என்ன வந்து செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வந்து எல்லாருமே ஏதாவது ஒரு வேலை பார்த்து பணம் வந்து ஈட்டி கொண்டு தான் இருக்கோம். அந்த பணத்துல ஏதாவது நம்ம மிச்சம் பிடிக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒன்றா தான் இருக்கு. அப்படி கஷ்டப்பட்டு நம்ம சேமிச்ச அந்த பணத்தை ஒரு இடமாவோ இல்லை ஒரு நகையாகவோ நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு ப்ராஃபிட்டாக தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த பொருட்களை சில சூழ்நிலை காரணமாக, ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சூழ்நிலை காரணமாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா அடகு வந்து வச்சிருப்போம். அதை வந்து சீக்கிரமே நம்மளால திருப்ப முடியாம ரொம்ப வருஷம் அதுக்கு வெறும் வட்டி மட்டும் கட்டிக்கிட்டும் இருக்கோம் அப்படின்னா இந்த பரிகாரம் உங்களுக்கு நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும். நீங்க இந்த மாதிரி வைக்கும்போது எடுத்த உடனே வைக்கிறதுக்கு பதிலாக ஏதாவது வேற சூழ்நிலைகள் மூலமாக அதை சரிப்படுத்த முடியுமான்னு பாருங்க. வேற வழியே இல்லை, வைத்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை வந்தா மட்டும் நீங்க வந்து வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதோட பாத்தீங்க அப்படின்னா நீங்க நகையை அடகு வைக்கிறதுக்கு அப்படியே டைரக்டா எடுத்துட்டு போய் ஒரு நகை கடையில கொடுத்து நீங்க அடகு வைக்கிறதுக்கு, ஒருத்தவங்க கிட்ட கொடுத்து பேங்க்ல கொடுத்து நீங்க அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. நகையை எடுத்துட்டு அதுல கொஞ்சமா பசும் பால் இருக்கு பாத்தீங்களா, காய்ச்சாத பசும் பால். அந்த பசும் பாலை கொஞ்சமா எடுத்து அந்த பாலை நகை மேல லேசா தெளிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பூஜை ரூம்ல வச்சுட்டு மனசார உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் இஷ்ட தெய்வத்தையும் நீங்க வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு, நான் அடகு வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து இருக்கு, ஆனா சீக்கிரமே இந்த நகை என்கிட்ட வந்து சேரணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வந்து செய்யலாம். அதே மாதிரி இப்ப சில பேர் வந்து வீட்டுடைய பத்திரம் வச்சிருப்பாங்க, இல்ல நிலத்துடைய பத்திரம் வச்சிருப்பாங்க. அதை போய் அடகு வைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னா நீங்க அதை அடமானத்துக்கு வைக்க போகும்போது உங்களுடைய நிலத்திலிருந்து கொஞ்சமா மண் எடுத்துட்டு அதை வந்து முருகப்பெருமான், அதை ஒரு துணியில கட்டி முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு ஒரு தீபம் போட்டு, உன்னை நம்பி நான் அடமானம் வைக்கிறேன், சீக்கிரமே இதை என்கிட்ட இருந்து நீ மீட்டு கொண்டு வந்து கொடுத்துரு அப்படின்னு நல்ல மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஏன் நம்ம முருகன்ட்ட வைக்கிறோம் அப்படின்னா, நிலத்துக்கான தெய்வம் அப்படின்றது செவ்வாய். அந்த செவ்வாய்க்கு அதிதேவதை யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகப்பெருமான். அதனால முருகப்பெருமான் கிட்ட நீங்க இந்த மாதிரி வேண்டிட்டு அதுக்கப்புறமா வச்சீங்க அப்படின்னா சீக்கிரமே அந்த நிலம் உங்களுக்கு வந்து வந்து சேரும்.
அதே மாதிரி இப்போ ஒரு வேளை நீங்கள் வந்து நகையை திருப்பிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதை டைரெக்டாக நீங்கள் வந்து போட்டுக்காதீங்க. முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நகையை நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சளில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து அந்த மஞ்சள் தண்ணியில் அந்த நகையை போட்டு அலசிட்டு அதை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வைக்கலாம். இப்படி மஞ்சளில் நம்ம அலசி அதை வந்து இது பண்ணி எடுக்கும்போது அந்த நகைகளில் இருக்கக்கூடிய தோஷம் அப்படின்றது போகும். நிறைய பேருக்கு தெரியும், அடமானத்துக்கு போயிட்டு வந்துச்சுன்னா அந்த நகை திரும்ப திரும்ப அடமானத்துக்கே போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியாக நமக்கு போகாம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மஞ்சள் தண்ணீர்ல நீங்க அதை வந்து ஃபுல்லா முக்கிட்டு நல்லா தொடச்சிட்டு நீங்க எடுத்து பயன்படுத்தலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.